வணக்கம். சமூக வலைதளங்களில் ஒரு அறிவிப்பை பார்த்தேன். ஒரு நிகழ்ச்சி குறித்தான அறிவிப்பு. நிகழ்ச்சி என்னன்னா, ஸ்டார் நைட் கோடையில் ஒரு ஜாலி அப்படிங்கிற தலைப்பில் திரைத்துறை சார்ந்தவங்க பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி விஷால் தமிழ் நடக்குது. அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா நாகர்கோயில். இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறதோ இல்லை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஆன இடமாக வந்து நாகர்கோயிலை தேர்வு பண்ணியிருக்கிறதோ இல்லை விஷால் தலைமையில் நிகழ்ச்சி நடத்துகிறதோ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு அதில் எந்த விமர்சனமும் இல்லை. அவங்க அதை நடத்திட்டு போட்டு நமக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சியை நடத்துவதாக அவங்க முடிவு பண்ணியிருக்கக்கூடிய நாள் இருக்குல்ல, அதான் பெரிய உறுத்தலாக இருக்குது. உறுத்தலாக மட்டும் இல்லை, ஆத்திரத்தை தருது, கோபத்தை உருவாக்குது. எந்த நாள்னா மே 18. இதை எதேச்சையாக முடிவு பண்ணாங்களா இல்லை திட்டமிட்டு மே 18 தான் செய்யணும்னு செஞ்சாங்களான்னு தெரியல. எவ்வளவோ நாட்கள் இருக்கு. கோடை விடுமுறை அப்படின்னா மார்ச் நடத்திருக்கலாம், ஏப்ரல் நடத்திருக்கலாம், இல்லை மேல வந்து வேற ஒரு நாளை முடிவு பண்ணிருக்கலாம், இல்லை மே 25 கூட அவங்க தேர்வு பண்ணிருக்கலாம். ஆனால் மே 18 அப்படிங்கிற நாளை வந்து ஏன் தேர்வு பண்ணாங்கன்னு புரியல. அது வந்து எதேச்சையாக பண்ணாலும் சரி, இல்லை திட்டமிட்டு பண்ணாலும் சரி, அந்த மே 18ங்கிற நாளை வந்து கொண்டாட்டமாக அந்த நாளை கடக்க நினைக்கிறத ஒருபோதும் அனுமதிக்கவோ ஏற்கவோ ஒருபோதும் முடியாது. ஏன்னா மே 18ங்கிறது சாதாரண நாள் இல்லை. தமிழினத்தோட கருப்பு நாள், கண்ணீர் தினம். அந்த நாளில் தான் ஒட்டுமொத்தமாக 2 லட்சம் தமிழர்களை துள்ள துடிக்க படுகொலை செய்துவிட்டு அவ்வளவுதான், எல்லாம் முடிந்து போனது. நாங்கள் தமிழர்களை வீழ்த்தி விட்டோம், தமிழர்களின் தேச கனவை சிதைத்து விட்டோம், தமிழர்களின் செம்மாந்த புலிக்கொடியை தாழ்த்தி விட்டோம், உங்கள் தலைவனை கொன்றொழித்து விட்டோம் என்று சொல்லி ராஜபக்சே மண்ணை முத்தமிட்டு எக்காலமிட்டு சிரித்த நாள் மே 18. உலகம் முழுக்க வாழ்ந்த தமிழர்கள் வந்து கண்ணீர் வடித்து கதறிய நாள் மே 18. மனம் வெதும்பி வீட்டை விட்டு வெளியே வர முடியாது பொறுமைய நாள் மே 18. வாழ்வதா தற்கொலை செய்து கொண்டு சாவதா என்று தெரியாது ஒவ்வொரு தமிழனும் ரத்த கண்ணீர் வடித்த நாள் மே 18. அதெல்லாம் சாதாரண நாள் இல்லை. இனிமே வாழ்ந்து என்ன பயன், எல்லாம் போச்சேன்னு உலகம் முழுக்க வாழ்ந்த தமிழெல்லாம் அழுது புலம்னா கண்ணீர் வடிச்சான். அந்த நாள் மே 18. ஒட்டு மொத்தமா 2 லட்சம் தமிழர்களை கொன்னு முடிச்சுட்டு ராஜபக்சே ஆனந்த கூத்தாடின நாள் மே 18. அந்த மே 18 குறி வச்சு tamilnadu ல நாங்க கொண்டாட்டமா ஸ்டார் நைட் நடத்துவோம் அப்படின்னா இது திமிர்த்தனமா இல்லையா? இது அதுப்பா இல்லையா? இது வந்து கொழுப்பா இல்லையா? இது எப்படி இருக்க முடியும்? வேற ஒரு நாள்ல தாராளமா பண்ணிக்க, ஏன் அந்த நாள்ல பண்ற? தமிழனோட காசு வேணும், ஆனா தமிழனோட உணர்வு வேண்டாம். உலகம் முழுக்க ஈழத்தமிழ் சொந்தங்கள் வாழ்றாங்க. ஈழத்தமிழ் சொந்தங்களும் சேர்த்து தான் இந்த திரைத்துறைக்கு காசு கொடுத்துருக்குறாங்க. அவங்க காசும் அதை கலந்துருக்குது. அப்படி தமிழர்களின் காசு வேணும், தமிழர்களோட வருமானம் வேணும். ஆனா தமிழனோட உரிமை உணர்வு எதுக்கும் மதிப்பு இல்லைன்னா இது எப்படி ஏற்க முடியும்?
மே 18ங்கிற நாளை வந்து இனப்படுகொலை நாள் அப்படின்னு வர்ணிக்கிறோம். வெறுமனே இனப்படுகொலை நாள் மட்டுமல்ல, இன எழுச்சி நாள்னு நாம ஏற்கிறோம். எந்த இடத்துல நாம் வீழ்த்தப்பட்டதாக சொன்னார்களோ அதே இடத்துல நாம் எழணும் என்பதற்காக naam tamilar katchi பிறந்த நாளும் மே 18 தான். 2009 மே 18 இன படுகொலை முடிக்கப்படுது முள்ளிவாய்க்கால்ல. 2010 மே 18 naam tamilar katchi மதுரையில எங்கள் பாட்டி கண்ணகி நீதி கட்ட மதுரை மாநகர்ல உலகம் முழுக்க வாழ்ந்த மாந்தர்கள்ட்ட மனிதர்கள்ட்ட நாம் நீதி கேட்டோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்தை நேசித்தணும், உலகத்தை உறவென்று நேசித்து கொண்டாடணும். ஆனால் எங்கள் இனம் அழித்தொழிக்கப்படுற வேளையில உலகத்துல அதை தடுக்கவோ காக்கவோ யாருமே இல்லை என்று நாங்கள் கண்ணீர் வடித்து நாங்கள் எழுந்த நாள் மே 18. இந்த ஆண்டும் naam tamilar katchi மே 18 ஒட்டி இன எழுச்சி பொதுக்கூட்டமாக கோயம்புத்தூர்ல கொடிசியா வளாகத்தில் நடத்துறோம். சாதாரண நாள் இல்லை. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள்ல பெரும்பான்மையான பேருக்கு வந்து அந்த நாளோட முக்கியத்துவம் தெரியல, கடந்து போறாங்க. ஒரு நடிகரோட பிறந்த நாள், ஒரு நடிகையோட பிறந்த நாள் அனுசரிக்கிறாங்க. ஒரு திரைப்படம் வெளியாகி 20 ஆண்டாயிடுச்சா அந்த நாளை அனுசரிக்கிறாங்க. ஆனா ஒரு இனம் அழித்தொழிக்கப்பட்ட நாளை வந்து நம்ம சர்வசாதாரணமாக கடந்து போறோங்கிறத எப்படி ஏற்க முடியும்? நாம இந்த நூற்றாண்டுல ஒரு பாரிய அழிவு எதிர்கொண்டிருக்கோம். பாரிய அழிவு, ஒரு இனப்படுகொலை, மிகப்பெரிய இனப்படுகொலை. நம்மை போல யூதர்கள் வந்து கொன்றொழிக்கப்பட்டாங்க. எந்த நூற்றாண்டில் யூதர்கள் வீழ்த்தப்பட்டார்களோ அதே நூற்றாண்டுல தங்களுக்கென ஒரு நாட்டை கட்டினாங்க இஸ்ரேல்னு. அது ஆக்கிரமிப்புங்கிறது வேற, ஆனா தனக்கான ஒரு நாட்டை கட்டினான். வீழ்ந்த அவன் எழுந்தான். ஆனா நாம் இன்றைக்கு வீழ்ந்திருக்கிறோம். நாம் எழணும். நமக்கான நாடு கட்டுவதற்கு, நமக்கான நீதியை கேட்பதற்கு நாம் சூளுரைக்க வேண்டிய நாள், நாம் உறுதியேற்க வேண்டிய நாள் வந்து மே 18. அந்த நாளை மறந்து கடந்து ஒரு நாளும் போகக்கூடாது. அந்த நாளை குறி வச்சு இங்க வந்து விஷால் தலைமையில ஒரு கலை உலக நிகழ்ச்சி நடக்கும்னா நீங்களாம் எப்படிப்பட்ட ஆட்கள்? என்ன சொல்றது? ராஜபக்சே மறந்திருக்க மாட்டான்டா. ராஜபக்சே மே 18 மறந்திருக்க மாட்டேன். சிங்கள மறந்திருக்க மாட்டான்டா. மே 16, மே 17, மே 18 இந்த நாட்களை சிங்கள மறந்திருக்க மாட்டான். நம்மளை அழித்தொழித்த சிங்கள மறந்திருக்க மாட்டான், கடந்திருக்க மாட்டேன். ஆனா இன அழிவுக்கு ஆட்பட்ட நாம அந்த நாட்களை மறந்து கடந்து போவோம்னா நம்மெல்லாம் மனிதர்களா இல்லை வேற எதுமா? மே 16, மே 17, மே 18 ஆகிய 3 நாட்களை மட்டும், 3 நாட்களை மட்டும் 50,000க்கும் மேற்பட்ட தமிழர்கள் வந்து கொன்றொழிக்கப்பட்டாங்க.
நமது அக்கா இசைப்பிரியா கூட்டு பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அவள் நிர்வாணமாக உடல்ல ஆடை இல்லாம தூக்கி வீசப்பட்டதும் இதே நாட்கள்ல தான். தம்பி பாலச்சந்திரன் கண்ணுக்கு எட்டுற தூரத்துல, கை கட்டுற தூரத்துல வச்சு குண்டுகளுக்கு இரையாக்கப்பட்டதும் இதே நாட்கள்ல தான். எல்லாம் முடிஞ்சு போச்சு சொன்ன நாள் மே 18. நம் இனம் அழித்தொழிக்கப்பட்ட நாள் மே 18. ஒரு பாரிய தேசிய இனம், 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம், உலகத்தில் கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, நாகரிகம் என்று எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த இனம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உலகிற்கு திருக்குறள்கிற பொதுமறை தந்த இனம் தமிழினம். வள்ளுவனை ஈன்றெடுத்த இனம், கரிகால் பெருவிழ சோழனை கொடுத்த இனம், ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் ஔவையையும் கண்ணகி பெருமாட்டியையும் உலகத்தின் அதிசிறந்த மனிதர்களை ஈன்றெடுத்து கொடுத்த இனம் தமிழ் பேரினம். வரலாற்று வழிபட்ட ஒரு இனம். பல அரும்பெரும் சாதனைகளையும் புரட்சிகளையும் நிகழ்த்திய இனம் இந்த இனம். அந்த இனம் அழித்தொழிக்கப்பட்ட நாள் மே 18. அந்த நாளில் ஒரு நினைவு வணக்கம் செலுத்தி நாம நமக்காக உயிரிழந்த அந்த நிலத்தில் அநீதியாக கொலை செய்யப்பட்ட அந்த மக்களை நினைவு கூர்ந்து அவங்களுக்கான நீதியை பெறுவதற்கு நாம் உறுதியேற்க வேண்டிய நாள் வந்து மே 18. ராஜபக்சே, மஹிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே, ஃபசில் ராஜபக்சே, நாமல் ராஜபக்சே, ராஜபக்சே குடும்பம் செழிப்பா இருக்கு. அவன் எந்தவித தண்டனைக்கும் ஆட்படுத்தப்படலை, எந்தவித விசாரணைக்கும் உட்படுத்தப்படலை, மகிழ்ச்சியா வாழ்றான். இலங்கையை திரும்பி பார்த்தா இலங்கையில வந்து முழுக்க முழுக்க சிங்கள ஆதிக்கம். தமிழர் தாயகம் முழுக்க முழுக்க சிங்களம் கட்டுப்பாட்டில் இருக்குது. தமிழீழம் சிங்கள குடியேற்றங்கள் நிகழ்த்தப்படுது. தமிழ் இரண்டாம் தர மூன்றாம் தர மொழியாக மாற்றப்படுது. தமிழர்கள் மூன்றாம் தர குடிமக்களாக மாற்றப்படுறாங்க. எல்லா இடங்களிலும் பௌத்த விகாரம் நிறுவப்படுது. தமிழனோட எந்தவித அடையாளங்களும் இல்லாது சிதைத்து அழிக்க ஒழிக்கப்படுது. வருங்கால தமிழ் தலைமுறை வந்து உணர்வு கொண்டு வந்துவாங்களோன்னு திட்டமிட்டு தமிழர் வாழக்கூடிய இடங்கள்ல போதைப் பொருட்களை திணிக்கிறான். தமிழர் இன உணர்வோடு மான உணர்வோடு இனி ஒரு தலைமுறை போர்க்குணத்தோடு எழுந்து வந்துடக்கூடாதுன்னு ஒட்டுமொத்தமா தமிழர் தலைமுறையை காயடிக்கிறான். இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குது. எல்லாத்தையும் மறந்து கடந்துட்டு அந்த மே 18 நாள்ல வந்து நாங்க கூத்தடிப்போம் அப்படின்னா இதெல்லாம் பச்சை அயோக்கித்தனம். இது பச்சை அயோக்கித்தனம். நீங்க நிகழ்ச்சி நடத்துங்க, என்னமோ பண்ணுங்க, வேற ஒரு நாள் நடத்துங்க. மே 25 இல்லை வேற ஒரு நாள், ஏதோ ஒரு நாளை குறி வச்சு அந்த நாளில் நடத்துங்க, தாராளமாக பண்ணிட்டு போங்க. அந்த நாளில் மே 18 தேவையில்லாமல் சிக்கலாக பண்ணாதீங்க. எங்கள் உணர்வுகளை சீண்டாதீங்க. இனமான தமிழர்கள் இன்னும் இந்த நிலத்துல வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும்.
மொத்தமாக செத்து விழுந்துடலை. அதனால் இந்த அயோக்கியத்தனங்களை, இந்த மாதிரி அடாவடித்தனங்களை, தமிழர் உணர்வை உரசி பார்க்கக்கூடிய இந்த சில்லறைத்தனங்களை அனுமதிக்க முடியாது. அதனால அதுவும் இந்த நிகழ்ச்சி நடத்துறதா சொல்லப்படுற இடம் வந்து சிவந்தி ஆதித்தனார் பள்ளிக்கூடமும் போட்டிருக்கு. சீவா ஆதித்தனாரோட மகன் சிவந்தி ஆதித்தனார். சீவா ஆதித்தனார் வந்து தமிழருக்குன்னு ஒரு தாயகம் வேணும், ஒரு தேசம் வேணும் அப்படின்னு கனவு கொண்ட பெருந்தகை. தினத்தந்திங்கிற அந்த ஏட்டை கொண்டு வந்ததே அவர் வந்து ஒரு தேசம் கட்டுகிற அந்த முயற்சிக்கு வந்து இந்த இதழியல் பயன்படட்டுங்கிற நோக்கத்தோடு தான். அந்த சீவா ஆதித்தனாரோட வாரிசு சிவந்தி ஆதித்தனார் அவரோட பள்ளிக்கூடத்திலேயே இனப்படுகொலை செய்யப்பட்ட நாளை மழுங்கடிக்கும் விதமாக நீங்க ஒரு கூத்தடிக்கிற வேலையை செய்வீங்கன்னா இதெல்லாம் திமிருத்தனம். இதை நிறுத்திக்கிறதா நல்லது. வேற ஒரு நாளில் நடத்துங்க, தாராளமாக நீங்கள் மக்களை மகிழ்வீங்க, நீங்கள் கொண்டாடுங்க, நீங்கள் காசு சம்பாதிங்க, பிரச்சனையே கிடையாது. அந்த நாளில் மே 18 நடத்தாதீங்க. அது தேவையில்லாத சிக்கலை உருவாக்கும். இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். தேவையில்லாத சிக்கலையும் எதிர் விளைவுகளையும் ஏற்படுத்தும். அப்படி பண்ணால் அப்புறம் வர்ற விளைவுகளுக்கு.